இனி கோலத்துக்கு கலர் கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை.
வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியான நாற்பது கலர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் கலர் பொடி ரெடி பண்ணுறப்ப இருக்கிற பெரிய டவுட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே கற்பூரம் சேர்க்கணுமா, பச்சரிசி மாவு எந்த ரேஷியோவில் சேர்க்கணும், மணலில் எந்த கலர் கலக்கணும், எந்த கலர் டார்க்காக வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கிளியர் ஆகும். போன வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பாருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக வரும் நம்ம சேனலில். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்கள் என்னென்ன வச்சு நம்ம எப்படி எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இப்போ பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் டார்க் கலராக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து கேரட், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். வாழை இலை கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுன்னா நம்ம இலை கூட எடுத்துக்கலாம். நம்மளுக்கு க்ரீன் கலருக்கு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நாற்பது கலரும் நம்ம ரெடி பண்ணுறதை காட்டணும்னா ரொம்பவே போர் அடிக்கும். ஃபர்ஸ்ட் நான் என்னென்ன பொருள்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து கேசரி கலர் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம கிச்சன்லேயே எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொருள் மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்துகிற அடுப்பு கறி தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இந்த கலர் எல்லாமே ட்ரை பண்ணணும்ல, உங்ககிட்ட எந்த பொருள் இருக்கோ என்ன சேர்க்கணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து உஜாலா எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பசங்க யூஸ் பண்ணுற இங்க் பாட்டில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பசங்க கலர் பண்ணுறதுக்காக நம்ம வாங்கி கொடுப்போம். புதுசே வாங்கினா கூட பத்து ரூபாய் தான் ஆகும். அது யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வாங்கி வச்ச இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மீந்த கலர் பொடிங்க இருந்தாலும் மாவு கலக்காத கலராக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு, ரேஷன் பச்சரிசியை கழுவி காய வச்சுட்டு நம்ம எப்பவும் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொர கொரன்னு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோல மாவு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ரெண்டுமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற கல்லுப்பு கட் பண்ணி ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சால்ட் எடுத்திருக்கேன். சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா சால்ட் அந்த மாதிரி கம்பெனி சால்ட்டாக எடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி சாதா சால்ட் வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு கட்டி போயிடும், ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால இந்த சால்ட்டை வந்து கட் பண்ணி ஒரு பவுலில் கொஞ்சமாக கொட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே குங்குமம் மெரூன் இல்லாமல் அந்த சிகப்பு கலர் குங்குமமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலத்துக்கு போடுற செம்மண், தண்ணி கலந்து போடுவோம் இல்லையா, அந்த செம்மண் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது வந்து நிறைய பேர் செங்கல் பயன்படுத்தலான்வாங்க, உங்களுக்கு அதில் வந்து அந்தளவு கலர் வராது. இந்த மாதிரி தண்ணியில் கரைக்கிற செம்மண்ணாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் சொன்ன பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொருள் தான். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களால் டக்குன்னு எந்த கலர் ட்ரை பண்ண முடியுமோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட பொடி இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பொருள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்பவுமே இதே மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
இதுவே பொருள் அதிகம் நினச்சிங்கன்னா போதும் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எசன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ரோஸ் மில்க் அந்த மாதிரி கலக்கிறதுக்கெல்லாம் இது வந்து டேட் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸ்பிரி ஆகியிருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். குங்குமம் வந்து நம்ம செந்தூரம் சொல்லிட்டு ஆரஞ்சு கலரில் வாங்குவோம் இல்லையா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மணல் வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக எத்தனை விதமான எவ்வளவு கலர் ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம வந்து உப்புல கலர் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை அரிசிலையும் கலர் பண்ண போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதம் எரிக்கக்கூடாதுன்னு ஆனால் நம்ம கோலத்தில் போடுறப்ப இல்லை காம்படிஷன் அந்த மாதிரிலாம் கலந்துக்கிறப்ப ரொம்பவே அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சரிசி மாவையும் கோல மாவையும் ரெண்டுத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டுமே ஒன்னோட ஒன்று கலந்து வரணும். நம்ம பச்சரிசி மாவு அதிகமாக சேர்த்துட்டோம்னா ஈரப்பதம் ரொம்ப நிற்கும். அதே மாதிரி கோல மாவு அதிகமாக சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்காது. அதனால ஒன் is to ஒன்னுன்னு ரெண்டுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக ஒயிட் கோல மாவு ரெடி பண்ணுறப்ப அதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கலருக்காக இது ரெண்டும் நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓரம் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெலிச்ச மணல் எடுத்துக்கலாம். மணல் எடுக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா கூட ஒரு சின்ன கிணத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நம்ம எதுக்குமே அதிகமாக விட்டுடக்கூடாது. அதனால பக்கத்துலேயே ஒரு ஸ்பூனையும் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு மணல் சேர்த்துருக்கேன். மணலில் நம்ம கலர் ரெடி பண்ணுறப்ப எப்பவுமே பார்த்தீங்கன்னா டார்க் கலராக ரெடி பண்ணணும். அப்போதான் வந்து நம்மளுக்கு அட்ராக்ஷன் நல்லா இருக்கும். நான் வந்து ஏற்கனவே பிரித்த பேக்கெட் கொஞ்சமாக இருந்துச்சு. அதனால அந்த ப்ளூவை வந்து கலந்துட்டு நம்ம எப்போ கலர் ரெடி பண்ணுறப்பவுமே வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்போதான் வந்து நம்மளுக்கு கலர் உள்ளே இறங்கும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி அழுத்தி பிசைகிறப்ப மட்டும்தான் நம்மளுக்கு கலர் வந்து உள்வாங்கும். இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கலர் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையறதுக்கு மறக்காதீங்க. இதுக்கு நம்ம கற்பூரமோ இல்லை வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கலர் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்துக்கு எடுத்து வச்சிடலாம். நம்ம சேர்க்கிற மணலோ மாவோ பொடியோ எதுவாக இருக்கட்டும் உங்களோட கலரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கோலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டார்க் கலராக அப்ளை பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு அடுத்தவங்களோட அட்ராக்ஷன் ரொம்ப கிடைக்கும். நம்மளோட கண் திருஷ்டி எல்லாமே போகும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா டார்க்காக மணலில் ரெடி பண்ணதுனே தெரியல, அந்தளவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் எல்லா டார்க் கலருமே நம்ம ரெடி பண்ணணும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிருந்த கல்லுப்பு எடுத்துக்கலாம். கல்லுப்போட வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம கலரை கலந்து அப்படியே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டீங்கனாலே அதில் இருக்கிற ஈரப்பதத்தோடு சேர்ந்து கலர் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஒயிட்டோட சேர்க்குறப்போ அதுவும் கொஞ்சம் டார்க் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி உப்புல செய்கிறத வந்து நம்ம சென்டராக போட்டோம்னா கோலத்தில் ரொம்பவே எடுத்து கொடுக்கும்.
இப்போ இந்த கலரும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஈரப்பதத்தோடு இருக்கிற எந்த கலரையுமே வந்து பேப்பரில் பரப்பி நல்லா கொஞ்சம் நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் ஒரு பவுலில். ஈரப்பதம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அப்பயே உடனே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஈரம் இருக்கிறத எல்லாமே வந்து நீங்கள் உள்ளேயே ஃபேன் காற்றுல இல்லை நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தட்டு கழுவியாச்சு, கையிலையும் எந்த கலரும் பிடிக்கல பாருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசிக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் டார்க் கலராகவே தான் எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம மணலுக்கு யூஸ் பண்ணதோட கொஞ்சம் லைட் கலர். இந்த மாதிரி கலரை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேருங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு டார்க்னஸ் போதுன்றதை பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம்னா அப்படியே விட்டுடலாம். நீங்கள் காய வைக்கிறது வந்து நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி பேப்பர் ஒயிட் சைடாக இருக்கு இல்லையா, அந்த பக்கமாக போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசிலையும் வந்து கலர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பவுலில் எடுத்துடலாம். பூவெல்லாம் நம்ம போடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த கலர் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு. சால்ட் வந்து நம்ம எல்லாமே கொஞ்சம் டார்க் கலராகவே எடுத்திருக்கோம், அதனால் நான் லைட் கலராக எடுத்திருக்கேன். நம்ம ஒயிட் மாவுல சேர்க்குறப்ப கலர் வந்து இன்னும் ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த மாதிரி சால்ட்டில் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம இதுக்கும் வந்து கற்பூரம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு கலரை மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு வேணும்னா டார்க் கலராக கூட கலந்துக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம அரிசி மாவும் கோல மாவும் கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவு எடுத்துக்கலாம். அதுக்கும் வந்து நான் வந்து கொஞ்சம் டார்க் கலராக தான் எடுத்திருக்கேன். நம்ம மாவு கலக்காத கோல பொடி வாங்கி நம்ம எல்லாமே செய்யறப்ப கலக்கிறப்ப எதுக்குமே வந்து நீங்கள் கற்பூரம் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால நீங்கள் எதுக்கும் சேர்க்க தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் மட்டும் தண்ணியை கலந்து ஃபர்ஸ்ட் மாவை எல்லாமே ஒன்று சேர்ந்து கலந்ததுக்கு அப்புறமா தண்ணியை சேருங்க. சேர்ந்து கலந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அடுத்து கொஞ்சம் மாவை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் டார்க்னஸ் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கலரும் கம்மியாக பிடிக்கும், நல்லா கலரும் டார்க்காகவும் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டே நிறைய கலர் போட்டு கலந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு டார்க்கோ லைட்டோ உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாமே ஆல்ரெடி பிரித்து யூஸ் பண்ண மாவு எல்லாமே தான் கலரை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்திட்டு இருக்கேன். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு, பவுலில் எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செம்மண் எடுத்து வச்சோம் இல்லையா, அது வந்து ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா கலந்து ஊற வச்சு வச்சுருங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா பிளேட்டில் கொஞ்சமாக மணல் சேர்த்துக்கலாம். மணலை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த செம்மண் எல்லாமே அதில் சேர்த்துருங்க. செம்மண் அந்த ஒட்டி இருக்கும் இல்லையா, அதுக்கும் கொஞ்சமாக மணல் சேர்த்து அந்த கிண்ணத்தையும் நல்லா தொடச்சி அதோடய சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து விட்டுருங்க. மணலும் செம்மண்ணும் வந்து நம்மளுக்கு ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு கலர் வந்து நல்லா டார்க்காக வரும். இப்போ மணலில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈரம் இழுக்குதோ, எந்த அளவுக்கு மணல் தேவையோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா நம்மளுக்கு செம்மண்ணும் மண்ணும் சேர்ந்தோன்னா எந்த கலருக்கு வந்திருக்கு பாருங்க.
மணலோட கலர் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மணலை தூவி தூவி நல்லா கலரி விடணும். இப்போ கலர் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். டார்க்காக வேணுன்றவங்க செம்மண் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி லைட்டாக வேணுன்றவங்க கோலமாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு விதமான கலர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மணலில் ரெடி பண்ணது. அந்த ப்ளூக்கும் இந்த ப்ளூக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இது மணலில் ரெடி பண்ணது, இது கல்லுப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் ரெடி பண்ணது. நெக்ஸ்ட்டு செம்மண்ணில் ரெடி பண்ணது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்டில் ரெடி பண்ணது. அதுக்கு அடுத்து நம்ம அரிசி மாவும் கோலமாவும் கலந்து வச்சதில் ரெடி பண்ணது. இப்போ எல்லா கலருமே நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள் இதெல்லாம் எடுத்து வச்சிருந்த பொருளில் எப்படி நம்ம கலர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காய்கறியில் கலர் ரெடி பண்ணலாம்னு சொன்னோன்னே அம்மா ஞாபகம் தான் வருது. காய் வந்து உடம்புக்கு சாப்பிட்டாலும் நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நீ இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறேன்னு திட்டுவாங்க. நீங்கள் வந்து தைரியமாக வந்து பீட்ரூட் தோலை வந்து அரைச்சி நம்ம கலர் பண்ணலாம். கலர் நல்லாவே வரும். தயக்கமே இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ கட் பண்ணுறப்பயே கொஞ்சம் சதையாக தான் சேர்த்து கட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் பீட்ரூட் போடணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மலாக பீட்ரூட் பொரியல்லாம் செய்கிறப்ப அந்த தோல் மிச்சம் இருக்கும் இல்லையா, அப்போ அரைச்சி இந்த லிக்விட் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் இந்த கலரை ரெடி பண்ணி எப்போ வேணால் வச்சுக்கலாம். இந்த தோலை மட்டுமே தான் இன்றைக்கி போட்டு நம்ம கலர் ரெடி பண்ண போகிறோம். இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காய் போட்டு பண்ணுறனாலும் நீங்கள் பீட்ரூட்டை பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேரட்டையும் அதே மாதிரி தோல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பீட்ரூட் அளவுக்கு வந்து கேரட்டில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு கலர் இறங்காது. லைட் எல்லோ அந்த ஆரஞ்சு அந்த மாதிரி லைட்டாக தான் இருக்கும். நம்ம கேரட்டோட தோலில் வந்து அந்த அளவுக்கு கலர் இறங்காது. அதனால கேரட்டை தோலோடைய கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் பீட்ரூட் தோலை மட்டும் அரிஞ்சு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். மெயின் வந்து இதுக்கும் வந்து தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. அது பீட்ரூட் வந்து டார்க் கலர், அதனால் தைரியமாக செய்யலாம். இப்போ தோலை எடுத்துட்டு அந்த மேலே இருக்கிற தண்டு வந்து நம்மளுக்கு அரைப்படாது, அதனால் அதை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பொடிசாக வரும். வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை சுற்றி கொஞ்சம் மெசியறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து நிறைய பேர் வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. ஃபில்டர்லாம் பண்ணக்கூடாது. நம்ம கையை வச்சு நல்லா கசக்கி புழிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு திக்கான சாறு நல்லா டார்க்கான கலரில் கிடைக்கும். நான் வந்து கொஞ்சமாக கலர் ரெடி பண்ணுறதுனால தான் இதுவே போதுன்றதுனால நான் இதை மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய தேவைன்னா நீங்கள் அந்த மாதிரி மிக்சி ஃபுல்லாக கூட போட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவு டார்க்காக இருக்குன்னு. இந்த பிழிஞ்ச சக்கை கூட நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஒரு பாத்திரத்தில் நம்ம பிழிஞ்ச சக்கையை போட்டுட்டு மிக்சியை நல்லா அலசி அதில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நம்ம இப்போ அரைக்கிற கேரட்டு, புதினா, இந்த கொத்தமல்லி இதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாமே வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக இருத்து வச்சிடலாம். அதை நம்ம செடிக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பாருங்கள் டார்க்காக கலர் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கேரட் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். கேரட்டும் சேர்த்துக்கோங்க, தோலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நம்ம இதே மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
செடிக்கு ஊற்றுறப்ப வந்து எல்லா சக்கையும் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை ஊற்றுங்க. அப்படியே சக்கையோடையே ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு வந்து கொசு வந்து முச்சிட்ருக்கோம். அதனால் எல்லாமே வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதையும் அதே மாதிரி கையில் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது இந்த சக்கையெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். செடிக்கும் வந்து பூஸ்டாக இருக்கும். இப்போ கேரட் சாறும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வாழை இலை எடுத்துக்கலாம். வாழை இலை வந்து ரொம்ப இலசா எடுக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் முத்தன இலையாக இருந்தால் நம்மளுக்கு நல்லா டார்க் கலராக கிடைக்கும். பின்னாடி இருக்கிற இந்த தண்டை கட் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாழை இலையில புதினா கொத்தமல்லி தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதுவும் வந்து உள்ளுக்கு சாப்பிட போகிறது இல்லை. நீங்கள் பச்சை இலை எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த குப்பைமேனியெல்லாம் கசக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த இலை வேணாலும் பச்சை கலராக இருக்கிறது நல்லா நம்மளுக்கு கலர் இறங்குறதா பார்த்து எந்த இலையை வேணாலும் நம்ம சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி இதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து வாழை இலையை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடணும். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது. கொஞ்சம் சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னொரு வாட்டியும் அரைச்சி எடுங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காய்கறியோட பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சாறு அதிகமாகவே தான் கிடைக்கும். அதனால ரொம்ப தண்ணி சேர்க்காம கம்மியாக சேர்த்துட்டு நல்லா இதே மாதிரி ஒட்டா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கலர் ஏதாவது சேர்த்தோம்னா நம்மளுக்கு அப்படியே கையில் நிற்கும் பாருங்க. இப்போ வெறும் பச்சை இலை தான், அதனால நம்மளுக்கு நல்லா ஒட்டா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிறது எல்லாமே சேர்த்து நம்ம ரெண்டு வாட்டி நல்லா பிழிஞ்சு எடுத்தோடனே சாறு பாருங்க எந்த அளவுக்கு நிறைய வந்திருக்குன்னு நல்லா ஒட்டா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ ஒரு சின்ன கிணத்துல ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இன்னொரு கிணத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த கேசரி பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாதி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ரெண்டுமே கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ வீட்லேயே ரெடி பண்ண அஞ்சு விதமான ஃபுட் கலர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் நம்ம ஃபுட் கலர் ரெடி பண்ணோம்னா இதே மெத்தட் தான். தோலுக்கு பதில் நம்ம பீட்ரூட்டை சேர்த்துட்டோம்னா வீட்லேயே இப்போ ரெடி பண்ண அஞ்சு விதமான ஃபுட் கலர் ரெடி. இப்போ நம்ம செஞ்ச மெத்தட் எல்லாமே உள்ளுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் பார்த்து செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபுட் கலர் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேணுன்றப்ப அப்பப்போ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் நம்ம எடுத்து வச்சுருந்த கறி துண்டை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதோட வந்து நம்ம டார்க் கலருக்கு டார்க் சேர்க்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதனால மணல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மணல் சேர்த்து நல்லா கலர் விட்டுருங்க. நம்மளுக்கு டார்க்கான பிளாக் கிடைக்கும். ஆனால் நம்ம மற்ற கலர் மாதிரி பிளாக்கை வந்து நிறைய யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டார்க் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம போடுற அளவுக்கு நல்லா நர நரன்னு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நம்ம கோலப்பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சரிசி மாவும் கோலப்பொடியும், அதை வந்து கொஞ்சமாக கலந்திங்கன்னா நம்மளுக்கு ஓவர் டார்க்கும் இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா கொஞ்சம் டார்க்கான சிமெண்ட் கலர் மாதிரி அந்த கலர் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு கலர்றப்ப அந்த அடிக்கிற அளவுக்கு பிளாக் இல்லாமல் சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ மிக்சி ஜாரை வந்து ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ண மாவில் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல கலர் இல்லையா, பீட்ரூட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு மறக்காமல் ஒரே ஒரு பில்ல கற்பூரம் வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க, உதுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியை வந்து தொடர்ந்து போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு ஆஃப் பண்ணி அந்த மாதிரி அரைச்சிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலர் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், பீட்ரூட் கலர் நம்மளுக்கு இந்த அளவுக்கு லைட்டாக இருக்குது. உங்களுக்கு இதே கலர் போதும்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உதிரியாக தான் இருக்குது. இது ஒரு பவுலில் தனியாக எடுத்து ஓரம் வச்சிடலாம். உங்களுக்கு ஒருவேளை எசன்ஸ் அதிகமாகி கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பேப்பர் போட்டு நிழல்லையே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி மிக்சி ஜாரில் உங்களுக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருந்த க்ரீன் எசன்ஸ் எல்லா எசன்ஸுமே நம்ம இப்போ பண்ணுற அதே மெத்தடில் தான் பண்ணோம். நம்ம இப்போ ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த கலர் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கற்பூரம் சேர்க்குறப்ப தான் வந்து அந்த கலர் நல்லா பிடிக்கும். நீங்கள் கையிலையும் பிசைஞ்சு விடலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மிக்சிலனா ஒரு சுற்று சுற்றி எடுத்தோன்னா சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டார்க் கலருக்காக நான் இன்னும் கொஞ்சம் எசன்ஸ் சேர்த்து நல்லா கொஞ்சம் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அதே மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். கேசரி கலருக்கு மட்டும் நம்ம கற்பூரம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அந்த கலர் டார்க்காகவே பிடிக்கும். அதுவும் எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் வாங்கியிருந்தோம் இல்லையா, வாட்டர் பெயிண்ட் வந்து அதுவே கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்று கட் பண்ணி எடுத்துட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இருக்கிறத ஓப்பன் பண்ணி அதோட கலரை வந்து நீங்கள் மிக்சியில் டைரெக்டாக சேர்த்துட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் எதுலையாவது சேர்த்துட்டு உள்ளே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கலர் ஒட்டி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு கலரே வராது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கோலமாவு இருந்துச்சிங்கன்னா அந்த கோலமாவு கூட அதுக்குள்ளே கொட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற பெயிண்ட் எல்லாமே வந்துடும். அதுக்காக தண்ணி வந்து நிறைய சேர்க்காம இந்த மாதிரி மெத்தட் பண்ணுங்க. இப்போ நம்ம கிளாஸில் இருக்கிறதையும் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுலேயும் வந்து நம்ம மாவு கொட்டி நல்லா கலந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தட் பண்ணுறப்ப நம்ம இதுக்கும் வந்து கற்பூரம் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு இதே மாதிரி அடி அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது ஆறு கலர்னாலும் சரி பன்னெண்டு கலர்னாலும் சரி சேம் மெத்தட் இதே மாதிரி எல்லா கலருமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இது வந்து நல்லா லைட் எல்லோவில் கிடச்சிருக்கு. நம்ம ஆனால் மஞ்சள் வந்து கொஞ்சம் நிறையவே ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலருக்கும் இந்த கலருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். இன்னும் நம்ம மஞ்சள் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அதே மாதிரி கோலப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு கலர் வரணும்னு பார்த்துட்டு சேருங்க. சேர்த்துட்டு இதே மாதிரி கற்பூரம் ஒன்று சேர்த்துட்டு அடித்து பார்த்துட்டு எடுத்து பாருங்க, உங்களுக்கு எந்த எல்லோ போதுமானட்டு. அப்படி இல்லைன்னா மீதி இருக்கிற அந்த எல்லா மஞ்சளையுமே சேர்த்துட்டு இதே மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இதையும் வந்து நல்லா பேப்பரில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற எல்லாமே வந்து நம்ம காய வச்சு தான் எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும்.
நல்லா பார்க்குறப்பே அட்ராக்ஷனாக நல்லா அடிக்கிற எல்லோவாக நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா கலருமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கலர் கோலப்பொடி வந்து நம்மளுக்கு நல்லா ஷைனிங்காக வேணும்னா கடையில் வந்து சில்வர் அண்ட் கோல்டுலலாம் வந்து கிளிட்டர்ஸ் மாதிரி விற்கிறாங்க. அது வேணும்னா கூட நம்ம கோலப்பொடியில் கலந்து விட்டுட்டோம்னா போடுறப்ப நல்லா அட்ராக்ஷனும் நல்லா சூப்பராக இருக்கும். அது வேணாலும் நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டு ட்ரை பண்ணலாம். மத்தியானம் வெயில்லாம் காயிறப்ப அந்த ஜிகினா வந்து நல்லா ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கலருக்கு வந்து மண் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேசரி கலரை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நம்மளுக்கு நல்லா மண்ணில் அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமா இது வந்து ஓவர் டார்க்கான கலர் நம்ம ஃபுட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இதில் வந்து மேலே வந்து மணல் கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோலமாவும் சேர்த்து கலந்துக்கோங்க. ரெண்டும் கலக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த டார்க்னஸும் இருக்கும், லைட்னஸும் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த கலர். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு காயறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இதுக்கு வந்து நம்ம கற்பூரம் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்படியே ஒரு ஒயிட் பேப்பர் போட்டு பரப்பி விட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம அந்த பெயிண்டில் இருக்கிற கலர் ஆகட்டும் இல்லை எந்த கலர்னாலும் இதே மாதிரி ஒன்று ஒன்று போட்டு நல்லா பிசைஞ்சு இதே மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் கலக்கிறேன். நம்மளுக்கு கொஞ்சம் டார்க்கான க்ரீன் வந்து நல்லா இருக்கும் இந்த இலைக்கெல்லாம் போடுறதுக்கு. அதனால இந்த பெயிண்டில் இருந்த கலர் தான் நான் இப்போ கலந்துட்டுருக்கேன். சேம் ப்ரொசீஜர் நீங்கள் எல்லா பெயிண்ட்டுக்குமே இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டில் கோலமாவை எடுத்துட்டு நம்ம உஜாலா ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு அதே மாதிரி ஒரு பீஸ் கற்பூரம் பொடி பண்ணி சேர்த்துட்டு நல்லா கையில் அழுத்தி விட்டு பிசைங்க. நம்மளுக்கு அந்தளவு ஒட்டாது. ஏன்னா அந்த கோலமாவும் மா பச்சரிசி மாவும் இருக்கிறதுனால உருண்டு ஓடும். நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீளம் சேர்த்துட்டே வாங்க. உஜாலா சேர்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா அழுத்தி பிசைகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வயலட் கலர் நல்லா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இதே மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. எங்கேயுமே ஒயிட்னஸ் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுக்கிறப்ப நம்மளுக்கு கலர் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி பிளேட்டில் கோலமாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி ரோஸ் எசன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதுக்கும் வந்து நம்ம கற்பூரம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எசன்ஸ்ன்றதுனால அதுவே கலர் நல்லா பிடிச்சிக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு நல்லா கலந்து விடுங்க. சூப்பரான பிங்க் கலர் நம்மளுக்கு அருமையாக ரெடியாக இருக்குது. தேவைப்பட்டால் மட்டும் ஒன்று சேர்ந்து வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான கலர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வந்து நம்ம கோலத்தில் எங்கே போட்டாலுமே நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். இதையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டில் அதே மாதிரி கோலமாவு சேர்த்துக்கலாம். பெண்ணுக்கு ஊற்றுற இங்கு தான் இது, ப்ரில் இங்கு. அதை எடுத்து கொஞ்சமாக அதே மாதிரி பள்ளம் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு கற்பூரம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் பேப்பர்லேயோ கவர்லேயோ பெசிகிறப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பிளேட் மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெசியறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். கலரும் நல்லா பிடிச்சி வரும். நம்மளுக்கு நல்லா அகலமாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இங்குக்கு ஒரு கலர் கிடச்சிருக்கு, உஜாலாக்கு ஒரு கலர் கிடச்சிருக்கு. ரெண்டு ப்ளூவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், வேற வேற. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பிளேட்டில் கோலமாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வாங்கி வச்சுருந்த குங்குமம் பேக்கெட் இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து நம்ம கற்பூரம் சேர்க்கணும். சேர்த்துட்டு கட் பண்ணி குங்குமம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்னஸ் கலர் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் குங்குமம் கலந்து அதே மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு பிங்க் மாதிரி வேணுமா இல்லை ரெட் மாதிரி வேணுமான்னு சொல்லிட்டு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி குங்குமத்தை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து அழுத்தி பிசைஞ்சிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு சூப்பரான கலர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது பவுலில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளேட்ல வந்து திரிசனம் சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கோம். இதுக்கு வந்து நம்ம கோலப்பொடி மட்டும் சேர்த்தா போதும், கற்பூரம் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து டார்க் கலர், எல்லாமே சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நல்லா கலந்து எடுத்துட்டோம்னா அடிக்கிற அளவுக்கு டார்க் கலர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிம்பிளாக வீட்டில் எத்தனை கலர் ரெடி பண்ணோம்னு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான்.
ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ ரெடி பண்ண கலரை வச்சு நம்ம கோலத்தில் போடுறப்ப எந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம சிம்பிளாக போடுற கோலத்துக்கு கூட கலர் வைக்கிறப்ப நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பிளாக் வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த கறியெல்லாம் பயன்படுத்தி அந்த கலர் தான் இது. ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சு ரெடி பண்ண கலர் தான் இது. நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண கல்லுப்பு அரிசி எல்லாம் ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் வச்சு போட்ட கோலம் தான் இது. ரொம்பவே அட்ராக்ஷனாக டார்க் கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த குங்குமம்லாம் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த கலர் இது. செந்தூரம் சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர் வந்து நல்லா டார்க்காக எங்கேனாலும் சூப்பராக நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் colours. நம்ம கோலத்தில் போடுறப்ப எந்த விதமான வித்தியாசமும் தெரியாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது நம்ம எல்லோ கலர் ரெண்டு விதமாக தெரியுது பாருங்கள். எல்லாமே யூஸ் பண்ணியும் பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோஸ் மில்கில் ரெடி பண்ண கலரு, புதினா அந்த இலெல்லாம் வச்சு பண்ணோம் இல்லையா க்ரீனு, அந்த செந்தூரம் சொல்லக்கூடிய ஆரஞ்சு கலர், மூணே கலர் தான் கொடுத்துருக்கேன். நடுவில் மட்டும் செம்மண். எந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த colours எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.